இடைவிடாத முயற்சியும் எப்பொழுதும் மலர்ந்த முகமும் ஒருவருக்கான அறிவு இருக்கிறது என்பதற்கான அறிகுறிகள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கார்த்திகை மாதத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமையில் இந்த கந்தன் என் வாக்கினை கேட்டு முடித்த 1 மணி நேரத்தில் உன்னை தேடி நல்ல செய்தி ஒன்று நிச்சயமாக வரும். இந்த திருச்செந்தூர் முருகன் உன் அப்பன் என்னை நீ நம்பினால் மட்டும் இந்த வாக்கினை கேட்டால் போதும். ஏனென்றால் நம்பிக்கையோடு கேட்கின்ற விஷயங்களுக்கு மட்டும்தான் பலனுண்டு. நம்பிக்கை இல்லாமல் நீ எதை கேட்டாலும் சரி, எதை செய்தாலும் சரி, அது உன்னுடைய வாழ்க்கையில் ஒருபோதும் உனக்கு நன்மைகளை கொடுக்காது. இது இத்தனை நாள் இந்த கந்தன் என் வாக்கினை நீ கேட்டிருந்தாயானால் என்றோ உனக்கு நிச்சயமாக புரிந்திருக்கும். இத்தனை காலமும் நீ இந்த வாழ்க்கையில் கடந்து வந்த பாதைகள், உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் இவையெல்லாம் இப்பொழுது உன்னை நல்லபடியாக பக்குவப்படுத்தி இருக்கின்றது. எதையெல்லாம் செய்ய முடியும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதனை உனக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றது. யாரிடத்தில் எப்படி பழக வேண்டும் என்கின்ற ஒரு தெளிவு உனக்கு கிடைத்திருக்கின்றது. எப்பேற்பட்ட துன்பங்களையும் நாம் தாண்டி வாழ வேண்டும் என்கின்ற ஒரு மனத்தெளிவை உனக்கு கொடுத்திருக்கின்றது. மனமகிழ்ச்சியோடு நீ எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து விடலாம் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்திருக்கின்றதல்லவா? இதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்த பாடம். இந்த பாடத்தை கற்றுக்கொள்வதற்காகத்தான் எத்தனையோ கஷ்டங்களை நீ தாண்டி வந்தாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். எல்லாவற்றையும் சட்டென்று ஒருவரால் பெற்றுவிட முடியாது. ஆனால் எதுவானாலும் உன்னிடத்தில் வந்து சேரும் பொழுது அது உனக்கான நல்லதொரு விஷயங்களை கொடுத்து விட்டதாக இருக்க வேண்டும். எதுவும் தேவையில்லாமலும் காரணமில்லாமலும் உன்னை வந்து சேர்ந்ததாக ஒருபோதும் இருக்கக்கூடாது. என் குழந்தையே, இந்த கந்தனிடத்தில் ஒரு விஷயத்தை நீ ஒரு முறை சொல்லிவிட்டாயானால் அதன் பிறகு அந்த விஷயத்திற்கான முயற்சியையும் உன்னுடைய முழு உழைப்பையும் தான் அதில் நீ செயலாற்ற வேண்டுமே தவிர நடக்குமா நடக்காதா என்கின்ற கவலை அதன் பிறகு உனக்கு ஒருபோதும் வந்துவிடக்கூடாது. ஏனென்றால் கந்தன் ஒரு விஷயத்தை ஒரு முறை சொல்லிவிட்டேன் என்றால் அதை எக்காரணம் கொண்டும் உனக்கு வாழ்க்கையில் கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். நீ வேண்டாம் என்று சொன்னாலும் கூட நான் அதை உனக்கு நிச்சயமாக தந்திடுவேன். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை, நீ எதுவானாலும் இந்த கந்தன் என்னிடத்தில் மட்டும் தெளிவாக எடுத்துச் சொல்லிவிட வேண்டும்.
எல்லா நேரத்திலும் நான் இருப்பேன் என்பது உன்னுடைய நம்பிக்கையாக வேண்டும். எந்த ஒரு காரியத்தையும் செய்து முடிப்பதற்கு முன்பாக யாரிடத்திலும் தேவையில்லாமல் எதையும் பகிர்ந்து கொண்டிருக்காமல் நீ வெற்றியை பெற்று விட்டாயானால் அது தானாகவே மற்றவர்களுக்கு தெரிந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். ஏனென்றால் இந்த உலகமானது தோல்வி பெற்றவர்களை எங்கும் பேச அனுமதிப்பதில்லை. அவர்கள் எத்தனைதான் திறமை படைத்தவர்களாக இருந்தாலும் ஓர் விஷயத்தில் தோல்வி கிடைத்திருக்கிறது என்று சொல்லி அவர்களை எல்லா விஷயங்களிலுமே பின்னுக்கு தள்ளுவதுதான் இங்கு வாடிக்கையாக இருக்கின்றது. ஆனால் எந்த ஒரு நிலையிலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் ஒருவர் தன்னுடைய நிலையிலிருந்து மாறாமல் தான் நினைத்ததை தான் சரியாக செய்கிறேன் என்பதனை உணர்ந்து நல்லபடியாக நடந்து செல்லும் பொழுது இது போன்ற எண்ணங்கள் எல்லாம் இவர்களை ஒரு நாளும் பாதித்து விடாது. எதுவாக இருந்தாலும் உனக்கு கிடைக்கக்கூடியதை நிச்சயமாக இந்த கந்தன் உனக்கு பெற்று கொடுப்பான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எல்லோருக்குமே ஆயிரம் ஆயிரம் குழப்பங்கள். யாராவது ஒருவரை வீழ்த்தித்தான் தான் முன்னேற வேண்டும் என்கின்ற நிலை இங்கு எல்லோருக்குள்ளும் இருக்கின்றது. அப்படி ஒரு நிலை மட்டும் உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் ஏற்றிவிடும் ஏணியாக இருக்க வேண்டுமே தவிர தள்ளிவிடுகின்ற ஏணியாக ஒரு பொழுதும் இருக்கக்கூடாது. உன்னுடைய முயற்சியினாலும் உன்னுடைய உழைப்பினாலும் இன்னமும் 4 பேருக்கு நல்லது நடக்க வேண்டுமே தவிர மற்றவர்களுக்கும் அது பயன்பட வேண்டுமே தவிர உனக்கானதாக மட்டும் உன்னுடைய இல்லத்தில் இருக்கிறது என்றால் அதை நிச்சயமாக எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு பலன் கொடுக்காமல் தானே இருக்கும். என் குழந்தையே, நீ உயர்ந்தால் உன்னை சுற்றி இருப்பவர்களும் வாழ்க்கையில் உயர வேண்டும் என்பதில் எப்பொழுதும் தெளிவாக இரு. எதனால் அப்பன் இத்தனை அழுத்தமாக சொல்கின்றேன் தெரியுமா? நிறைய குழந்தைகள் இப்பொழுதெல்லாம் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்டால் நமக்கே யோசிக்க தோன்றுகின்றது. எப்படி இதுவெல்லாம் நடக்கிறது என்று நமக்குள் சிந்தனைகள் வந்துவிடுகின்றது. இந்த வாழ்க்கையில் தான் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதுதான் சுயநலம். தன்னை போல இருப்பவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இங்கு மிகவும் குறைவு. ஒருபோதும் மற்றவர்களின் வாழ்க்கைக்கு நல்லது நடத்த யாருமே நினைப்பது கிடையாது. எந்த வகையில் உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதில் மட்டும்தான் உன்னுடைய கவனம் இருக்கின்றதே தவிர நம்மால் மற்றவர்களுக்கு ஒரு நல்லது நடக்கிறது என்றால் அதன் பக்கம் உன் கவனம் திரும்புவது சற்று கடினமாகத்தான் இருக்கின்றது. ஆனாலும் எப்பேற்பட்ட நிலையிலும் நீ நினைத்த விஷயங்களை நினைத்த போது செய்கின்ற நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தினுடைய நேரம் என்பதனை மறந்து விடாதே.
கந்தன் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு பயமும் தேவையில்லை. நான் இருந்து நடத்துவதை நீ எப்பொழுதும் மனதார ஏற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். இந்த கந்தன் முருகன் நான் உனக்கு செய்து கொடுத்திராத விஷயமா? நீ என்ன வேண்டும் என்று கேட்டு நின்றாலே நான் ஓடோடி வந்து உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்வேன் அல்லவா? அதை மட்டும் எண்ணிக்கொண்டு இந்த கந்தனின் அருள் உனக்கு நிறைவாக இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு என்றுமே உன்னோடு இருந்து உன்னுடைய வெற்றிகளை எல்லாம் சரியாக பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த கந்தன் இனியும் அதை சரியாக கவனிப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்றெல்லாம் கேட்கவில்லை. உனக்கு சேர வேண்டிய விஷயங்கள் உன்னிடத்தில் உன் கைகளில் வந்து சேர வேண்டும் என்றுதான் உன் அப்பன் நான் விரும்புகின்றேன். இந்த திருச்செந்தூர் முருகன் உன் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக பல நல்ல மாற்றங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். என்னவாக இருந்தாலும் நீ எதிர்பார்த்ததை அடையும் வரை இந்த கந்தனும் ஓய்ந்து போக மாட்டான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உனக்கு நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு அறிவுரைகளும் இன்று வேண்டுமானால் உனக்கு பயனற்றதாக இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக ஒரு நாள் உனக்கு புரிய வரும் இவையெல்லாம் எந்த அளவிற்கு நம்மை செதுக்கி இருக்கிறது என்று. இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு பாடத்தையும் நீ சரியாக கற்றுக்கொண்டிருக்கிறாய் என்றால் இனி ஒருபோதும் இது போன்ற தவறுகள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒருபோதும் நடக்காது. எல்லாவற்றையும் தாண்டிவிட்ட மனப்பக்குவத்தோடு நீ எப்பொழுதுமே சரியானதை எதிர்கொள்ள தயாராக இரு. இந்த கந்தன் இந்த நேரத்தில் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கிறேன் என்றால் நிச்சயமாக உன்னை தேடி வருகின்ற நல்ல செய்தியை நீ பெறாமல் சென்றுவிடக்கூடாது என்பதற்காக மட்டும்தான். நம் முன்னாலேயே நமக்கு நல்லது நடக்கும் பொழுது நம்மால் அதனை உணர முடியாது. எப்பொழுதுமே இவை எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். எல்லா கஷ்டங்களையும் கடந்து ஒரு மனமகிழ்ச்சியை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது கண்ணீர் தானே வடிக்க முடியும், அங்கே சிரிக்கவா முடியும் என்று நீ நினைக்கலாம். என் பிரியமே, எதுவாக இருந்தாலும் உன்னுடைய தலையீடு இங்கு மிகவும் அவசியமானதாக இருக்கிறது என்பதனை முதலில் நீ நினைவில் வைத்துக்கொள். நான் எதையும் மறக்க மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் எதை கொடுப்பேன் என்று சொல்கின்றேனோ அதை சர்வ நிச்சயமாக உன்னுடைய கைகளில் நான் கொடுக்காமல் வேறெங்கும் சென்றுவிட மாட்டேன் என்பதனை நீ மறக்காதே.
உனக்கான நல்ல நேரத்தை உன் அப்பன் இந்த கந்தன் உருவாக்கி கொடுப்பான் என்பது எப்பொழுதும் உனக்கு நினைவில் இருக்கட்டும். என்ன நடந்தாலும் முன் வைத்த காலை மட்டும் ஒருபோதும் பின்னெடுத்து வைத்து விடாதே. நீ நினைத்தால் அத்தனையும் உன் வாழ்க்கையில் சாத்தியம்தான். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.